நான் பூர நட்சத்திரம் பத்தி சொல்லும்போது, அதாவது நேற்று நம்ம மக நட்சத்திரம் பத்தி பார்த்தோம் இல்லையா? இந்த பூர நட்சத்திரமும் எப்படின்னா, இப்போ 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? ஒரு ராசியில ஒரு நட்சத்திரத்திற்கு கண்டிப்பாக இந்த தார தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். 27 நட்சத்திரத்துல 9 9 9 பிரிக்கும் பொழுது இந்த ஒரு 9 நட்சத்திரங்களுக்கு அந்த தாரதோஷம்ங்கிறது அதிகமாக இருக்கும். அப்படி இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தாரதோஷம்ங்கிறது ஏற்படும். இதுல இந்த தாரதோஷத்துல நட்சத்திர தோஷத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பூரம் நட்சத்திரம்க்கு காரர்களுக்கு வந்து தங்களினுடைய தகப்பனாருடன் அவ்வளவா வந்து ஒரு சரியான உறவின் முறை இருக்காது. ஒண்ணு, இவங்க பிறக்கும் பொழுது அப்பா வந்து அம்மாவை விட்டுட்டு போறதோ, இல்ல அந்த குழந்தை பிறக்கும் பொழுது தகப்பன் முகத்தை பார்க்காமல் இருப்பதோ, இல்ல அவங்க ஒரே வீட்லயே இருக்காங்களோ, அடிக்கடி அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ பாசம் இல்லாமல் போகாது. ஸோ பாசம்ங்கிறது வேற, ஆனால் அது என்னமோ அந்த அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய உறவுல வந்து பிரச்சனை இருந்துட்டே இருக்கும் இந்த பூர நட்சத்திரத்துல வந்து. அண்ட் ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்களுக்கு வந்து சூரியன் வந்து சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐப்பசி மாசம் பிறக்குறாங்க, சூரியன் வந்து ஐப்பசி மாசம் நீச்சம் பெற்றிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த தகப்பனிடத்திலிருந்து வரக்கூடிய பிரிவினை என்பது இருக்கும். ஸோ இவர்களுக்கு வரக்கூடிய ராகு தசா, இவர்களுக்கு வரக்கூடிய சனி தசா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவ்வளவா அவங்களுக்கு சாதகமாக இருக்காது. சனி தசால நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும், ராகு தசால நிறைய மன ரீதியான பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் அவசியம் வந்து இந்த தார தோஷ வந்து நிவர்த்தி பண்ணிக்கணும். ஸோ இது ஒரு தடவை பண்ணா போருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இது எவ்ரி அதாவது ஒவ்வொரு வாரம் இதுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து இந்த நவக்கிரக சாந்தி அப்படிங்கிறது பண்ணிக்கிறது நல்லது. இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்ரி சண்டே கார்த்தால ஒரு 9 மணிக்குள்ள அந்த நவக்கிரக வழிபாடை நீங்க போய் விளக்கேத்திட்டு ஒரு 9 முறை நீங்க வலம் வாங்க. அண்ட் மறக்காம கோதுமை வந்து அன்னைக்கு தானம் பண்ணுங்க. பசுமாடுகளுக்கு கூட கோதுமை கொடுக்கலாம். இந்த நவக்கிரக வழிபாடுங்கிறது பூர நட்சத்திரக்காரா சண்டே சண்டே அதுவும் மார்னிங் தான் வந்து பண்ணணும். ஒரு 9 மணிக்குள்ள பண்ணிட்டா நல்லது.